திருப்பரங்குன்றம் தீபம் இப்போ நீதிமன்றத்துல மீண்டும் வழக்கு. உங்க மதுரைக்காரங்களுக்கே தெரியாத ஒரு உண்மை இது. இந்த வருட கார்த்திகை தீபம் ஏறுமா ஏறாதான்னு ஒரு பெரிய ட்விஸ்ட். அடுத்த அறுபது வினாடியில் முழு விவரம். இப்போ எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். மதுரை திருப்பரங்குன்றம் மலை உச்சியில கார்த்திகை தீபம் ஏத்துறதுக்கு ஒரு பெரிய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஆனா ஒரு தனி நீதிபதி என்ன பண்ணார் தெரியுமா? தீபத்தூண்ல தான் தீபம் ஏத்தணும்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டார். இது பக்தர்களுக்கு ரொம்ப சந்தோஷமான செய்தி. ஏன்னா இவ்ளோ நாள் அங்கிருந்த பிள்ளையார் கோவில்ல தான் ஏத்திக்கிட்டு இருந்தாங்களாம். ஆனா ஆகம விதிப்படி பாரம்பரியமான தீபத்தூண்ல ஏத்தணும்னு சில பேர் மனு போட்டாங்க. நீதிமன்றமும் அதை விசாரிச்சு உச்சிமலைக்கு நேர்ல போய் ஆய்வு செஞ்சு இந்த முக்கியமான உத்தரவு போட்டாங்க. இங்க மதுரையில இருக்கிறவங்களுக்கு இந்த தீபத்தூண் மேல ரொம்ப பக்தி. எழுமலையை சேர்ந்த ஒருத்தர் போட்ட மனு தான் இவ்ளோ பெரிய மாற்றத்தையே கொண்டு வந்துச்சு. எல்லாம் நல்லபடியா முடிஞ்சதுன்னு நிம்மதி பெருமூச்சு விட ஒரு பெரிய ட்விஸ்ட். அடுத்த நாளே கோவில் நிர்வாகம் சார்பில் ஒரு மேல்முறையீடு செய்யப்பட்டிருக்கு. அந்த உத்தரவு எங்களுக்கு சரியில்லைன்னு சொல்லி மறுபடியும் மதுரை உயர்நீதிமன்றத்துல ஒரு அப்பீல். ஆடாடா, இது என்னடா புது கதையா இருக்கு? மலை உச்சில தீபம் ஏத்தணுமா வேணாமான்னு இப்ப மறுபடியும் ஒரு பட்டிமன்றம். இந்த வழக்க கோவில் செயல் அலுவலர் சந்திரசேகர் போட்டிருக்கார். இந்த தீபத்துக்கான போராட்டம் இவ்வளவு சீக்கிரம் முடியலன்னு தான் தெரியுது. தீபத்தூண் வெர்சஸ் பிள்ளையார் கோவில்னு இந்த வருஷம் தீப விவகாரம் ஒரு பெரிய விவாதமா போயிட்டு இருக்கு. இது வெறும் தீப விவகாரம் இல்ல, ஆலய ஆகம விதிகள், பாரம்பரியம், இது எல்லாத்தையும் சார்ந்தது. அடுத்தது இந்த மேல்முறையீடு விசாரணைக்கு வரும்போது என்ன ஆகும்னு யாருக்கும் தெரியல. ஆனா தீபம் ஏத்துற நாள் நெருங்கிக்கிட்டே இருக்கு. திருப்பரங்குன்றம் தீபத்தூண்ல தீபம் ஏத்தணுமா, இல்ல கோவில் நிர்வாகம் சொல்ற மாதிரி பழையபடி செய்யணுமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் செக்ஷன்ல கண்டிப்பா உங்களோட கருத்தை சொல்லுங்க. இந்த ட்விஸ்ட் உங்களுக்கு அதிர்ச்சியா இருக்கா?